வணக்கம் நண்பா நண்பிகளே. இந்த பதிவில் ஒரு வயதான பெண்மணி இல்லை ஒரு மீசைக்காரர் கொண்ட மீசை கொண்ட ஆண் இல்லை ஒரு சின்ன குழந்தை இவங்களாம் கனவில் வந்தால் என்ன பலன் அப்படின்றத பார்க்க போகிறோம். ரொட்டீனாக எனக்கு இந்த கமெண்ட் வந்துகிட்டே இருக்குது. என் கனவுல வந்து ஒரு வயசானவங்க வந்தாங்க, என் கனவுல ஒரு சின்ன குழந்தை வந்தாங்க, என் கனவுல கனவுல வந்து ஒரு மீசக்காரர் வந்தாங்க, இந்த மாதிரி கனவுகள் வருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கீழே கமெண்ட்லேயே சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ இதுக்கான கன கனவு கூட அர்த்தத்தை வந்து இதில் சொல்ல போகிறேன், சரிங்களா? இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாங்க. கனவுகளை பற்றி நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். கனவுகள் அப்படின்றது நம்ம ஆழ்மன தாக்கம் மட்டும் கிடையாது. எதிர்காலத்தில் நம்மளுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது, எதிர்காலத்தில் நல்லது நடக்க போதா கெட்டது நடக்க போதா அப்படின்றதுக்கு தெரியப்படுத்துறதுக்கான ஒரு விஷயமா கூட இருக்கலாம். ஸோ நம்ம அந்த காலத்தில் சாமி நேரடியாக வந்தார், இதை பண்ணார் அதை பண்ணார் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த காலத்தில் சாமி வந்து கனவுகள் மூலமாகவோ ஒரு சில மனிதர்கள் மூலமாகவோ விலங்குகள் மூலமாகவோ ஒரு சில செய்கைகள் மூலமாகவோ இதை பண்ணு இதை பண்ண, இப்போ ஒரு விஷயத்தை செய்யலாம்னு யோசிச்சுட்டு வச்சுட்டே இருப்போம். அதனால டக்குன்னு வந்து ஏதோ பயப்படுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா அது செய்யலாமா வேணாவான்னு யோசிப்போம் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள் தான் கடவுள் நம்மளுக்கு தெரியப்படுத்துவார். நல்ல ஒரு இடத்துக்கு போயிட்டே இருப்போம், அங்கே போவாதுன்னு யாரும் நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து கடவுளோட ஒரு ஆசி அருள்னு நினைக்கலாம். மோஸ்ட்லி வந்து நான் இப்போ சொன்ன மூன்று கனவுகள் யாருக்கு வரும்ன்றப்போ தெய்வ சக்தி அதிகமாக உள்ளவங்களுக்கு தான் வரும். நான் நிறைய சாமியை கும்பிடுறேன், குலதெய்வத்தோட பரிபூர்ணமாக இருக்கிறவங்களுக்கும் தெய்வ சக்தி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு தான் இந்த கனவுகள் வரும். அதாவது இப்போ உங்கள் கனவுல வந்து நல்ல ஒரு மீசைக்காரராக இருக்கிற மாதிரி ஒரு ஆண் வந்து வயதான மாதிரி கனவு தோற்றத்தை கனவுல வராருன்றப்போ அது ஒரு நல்ல கனவை பார்த்து பார்க்கப்படுது. உங்களுக்கு ஆண் குலதெய்வமாக இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. கருப்பணசாமி, நிறைய பேர்கள் எனக்கு தெரியாது. எங்களுடைய கருப்பணசாமி, சாத்தாங்கட்டன் சாமி, அப்புறம் வந்து பாப்பர் புல நிறைய இருக்காங்க அவங்க குலதெய்வங்கள். அந்த மாதிரி குலதெய்வங்கள் உங்களுக்கு காண வந்து அழைக்கிறாங்க, குலதெய்வம் உங்களுக்கு கூடவே இருக்கிறாங்க, குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குன்றதுக்கான ஒரு அம்சம். ஸோ இந்த மீசைக்காரர் சாமி கனவுல வராரு இல்லையா, அவர் என்ன விஷயங்கள்லாம் பண்ணுறாரு, உங்ககிட்ட பேசுகிறாரா, உங்ககிட்ட ஏதாச்சும் வாங்குறாரா, உங்கள் கூட நடந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வராரா, என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணுறாரு பாருங்க. அவர் உங்கள் கனவுல வந்தாவே உங்களுக்கு எல்லா கெட்டதும் முடிஞ்சு போச்சு, நல்லது மட்டும் தான் நடக்க போகுது, இது வரையும் எந்த கஷ்டம் இருந்தாலும் அதெல்லாம் தீரப்போகுதுன்னு அர்த்தம். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம், அவர் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டாருன்னா இதை விட ஒரு பெரிய நீங்கள் ஒரு மனுஷனாக பிறஞ்ச ஒரு பலனே உங்கள் வாழ்க்கையில் அடைஞ்சிட்டிங்கன்னா குலதெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க, அடுத்தடுத்து எல்லாமே நல்லது மட்டும் தான் நடக்க போகுது. அவர் ஏதாச்சும் ஒரு பொருளோ விபூதியோ சந்தனமோ மண்ணோ சுருட்டோ அவருக்கு என்ன பிடிக்குமோ அதை உங்கள் கையில் உங்களுக்கு கொடுக்குறாரு அப்படின்றப்போ, இல்லை உங்களை வாங்கி தர சொல்லி கேட்குறாரு அப்படின்றப்போ இதுவும் மிகவும் அதிர்ஷ்டகரமான கரு கனவாக கருதப்படுது. அதனால் மீசைக்காரர் கனவுல வந்தால் பயப்பட வேண்டாம். நல்லா மீசெல்லாம் வச்சுட்டு கனவுல வந்தாங்கன்ற நிறைய பேர் பயந்துருவாங்க. அதே மாதிரி நிறைய பேர் தாடிலாம் வச்சுட்டு கூட கனவுல வருவாங்க. மீசையோ தாடியோ வச்சுட்டு கனவுல வராமல் இருந்தால் தெய்வாம்சம் பொருந்திய கனவாக பார்க்கப்படுது. இந்த கனவு வந்து அதிர்ஷ்டத்தை குறிக்கிறது. இந்த கனவு வந்து கெட்டதெல்லாம் உங்ககிட்ட போயிருச்சு, இனிமேல் உங்களுக்கு நல்லது மட்டும் தான் நடக்க போகுது, உங்கள் வாழ்க்கை இனிமேல் வளமான வாழ்க்கை மட்டும் தான் கிடைக்க போகுதுன்றதுக்கான அர்த்தம். ஸோ மீசைக்கார ஆண்களோ வயதானவரோ யார் கனவுல வந்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. அவர் திரத்துற மாதிரியோ அடிக்கிற மாதிரியோ உங்களை அழ வைக்கிற மாதிரியோ அப்படி மாதிரி கனவு வந்தால் தப்பு. பட் அவர் மாதிரி வராருன்றப்போ குலதெய்வத்தோடு போய் ஒரு முறை போய் வழிபட்டு வந்தீங்க அப்படின்றப்போ இன்னும் ரொம்ப நல்லது. கனவுல வந்தால் ரொம்ப நல்லது, இன்னும் இது மாதிரி வந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது.
ரெண்டாவது, ஒரு வயதான மூதாட்டி கனவுல வராங்க, ஒரு வ ஒரு வயதான பெண் கனவுல வராங்க, இல்லை ஒரு வாலிபமான பெண், திருமணமான பெண் வந்து கனவுல வராங்க, இதுக்கு என்ன அர்த்தங்கன்னு கேட்குறீங்க. இது மாதிரி கனவுகள் வந்தாலும் உங்களுக்கு பெண் தெய்வம் குலதெய்வம் இருக்கிறப்போ இது வரும்பொழுது ரொம்ப ஒரு அறிகுறியாக பார்க்கப்படுது. நான் ஆல்ரெடி சொன்னது தான், தெய்வத்தோட அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. நீங்கள் எந்த ஒரு கஷ்டம் பட வேணாம். அவங்க வந்து பச்சை நிற புடவையோ மஞ்சள் நிற புடவையோ இல்லை காவி நிற புடவையோ எந்த புடவை கட்டிட்டு வராங்கன்னு பாருங்கள். அவங்க பார்க்குறதுக்கே ரொம்ப தெய்வாம்சம் பொருந்தியவங்களாக இருப்பாங்க. அவங்க வந்து உங்களுக்கு தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாங்களா, இல்லை நீங்கள் ஏதாச்சும் யோசிச்சு படுத்துகிட்டே இருக்கீங்க அது ரிலேட்டடாக அவங்க கனவுல வந்து ஏதாச்சும் சொல்கிறாங்களா, நான் எதுவுமே யோசிக்கல, இல்லை தானாக சும்மாவே அவங்க கனவுல வந்தாங்கன்றது நீங்கள் ஃபஸ்ட்டு யோசிச்சு பார்க்கணும். இல்லை எதாச்சும் ஒரு முடிவு எடுக்கிறதுக்காக நீங்கள் காத்துட்டு இருக்கீங்கன்றப்போ அப்போ குலதெய்வம் கனவுல வந்து நீங்கள் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்றது தெரியப்படுத்துறதுக்காக கூட வந்திருப்பாங்க. அதனால் வயதான பெண்மணியோ இது மாதிரி வந்தாலும் அவங்க ஏதாச்சும் உங்களுக்கு கொடுக்குற மாதிரியோ நீங்கள் வாங்குற மாதிரியோ அவங்க ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியோ அவங்க வீட்டுக்குள்ளே வரா மாதிரியோ, இல்லை நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல ஒரு மாதிரி தவிச்சிட்டு இருக்கீங்க பிரச்சனை, அந்த டைம் வந்து அவங்களை கையொடிச்சு தூக்குற மாதிரியோ, இல்லை உங்கள் உங்ககிட்ட பேசுகிற இது மாதிரிலாம் கனவுகள் வந்து ரொம்ப அதிர்ஷ்டமான கனவுகள்ங்க. நிறைய பேர் இது மாதிரி கனவுகள்லாம் வரவே வராது. இது மாதிரி கனவுகள் வருது நிறைய பேர் சொல்கிறீங்க. நீங்கள் வந்து ரொம்ப தெய்வ சக்தி அதிகம் உங்ககிட்ட இருக்குது. கஷ்டம் நிறைய பேருக்கு வருங்க. கஷ்டம் ஒரு பக்கம் வருதுன்றப்போ அதை விட பல மடங்கு சந்தோஷம் வரப்போகுதுன்னு அர்த்தம். இப்போ வந்து கஷ்டத்தை பார்த்துட்டு எனக்கு இனிமேல் வாழ்க்கையில் நல்லதே நடக்காது மட்டும் யோசிக்க யோசிக்காதே, நல்லதே நடக்காது கிடையாது, நல்லது நடக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும், சரிங்களா? சரி, இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேங்க. குழந்தை கனவுல வருதுன்னு சொல்கிறீங்க. ஒன்று வந்து கை குழந்தை சொல்கிறீங்க, நடந்து போகிற மாதிரி ஒரு குழந்தை சொல்கிறீங்க, அப்புறம் வந்து ஒரு சின்ன குட்டி பொண்ணு வராங்க, ஒரு குட்டி பையன் வரான். இதுவும் கூட குழந்தைங்கள தெய்வமாக பார்க்கப்படணும் இல்லையா? ஒரு குழந்தைனாவே ஒரு தெய்வாம்சம் பொருந்தவங்க இல்லையா? அவங்க கனவுல வராங்க கூட குழந்தையே கனவுல வந்தால் தெய்வமே கனவுல வந்ததுக்கு சமம். அதனால உங்களுக்கு குழந்தை கனவுல வந்தாலும் ரொம்ப நல்லது. குழந்தை வந்து இறந்து போகிற மாதிரியோ, குழந்தை வந்து அழற மாதிரியோ, குழந்தை வந்து அடம் பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்க மாதிரியோ, குழந்தை வந்து சாப்பிடாம இருக்கிற மாதிரியோ, குழந்தை வந்து உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டு இருக்க மாதிரியோ கனவுகள் வந்து தவறான கனவுகள். மற்றபடி குழந்தை நடந்து வீட்டுக்குள்ளே வராங்க, குழந்தை வந்து சிரிக்கிறாங்க, குழந்தைங்க கூட்டமாக இருக்கிறாங்க, குழந்தை ஜாலியாக இருக்குது, யாரோ குழந்தைய தூக்கி உங்க கையில் கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு இடத்துல தனியாக இருக்க குழந்தைய கைப்பிடிச்சி நீங்கள் கூட்டு வரீங்க, இந்த மாதிரி கனவுகளை வந்து நல்ல கனவுகளாக பார்க்கப்படுது. ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு விதமான பலன் இருக்கும். ஸோ நீங்கள் கேட்ட டவுட்டுக்கெலாம் இதில் கிளியராக உங்களுக்கு. ஸோ இந்த கனவுகள் மோஸ்ட்லி தெய்வ சக்தியோடவங்களுக்கு மட்டும்தான் வரும். அதுவும் குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக இருக்கிறவங்க மட்டும் தான் இந்த மாதிரி கனவுகள் வரும். இந்த மாதிரி கனவுகள் வந்துச்சுன்னா நூறு சதவீதம் தெய்வம் உங்க கூடயே இருக்காங்க. எவ்வளோ பிரச்சனை வரதாலும் பிரச்சனை வரும், அது ஜஸ்ட்டுன்ற நேரத்தை தூக்கி போட்டுட்டு கடவுள் உங்க கூடயே இருந்து சரி பண்ணி விட்டுருவார். நேரம் காலம்லாம் இருக்கு இல்லையா, அதனால கூட உங்களுக்கு பிரச்சனை வந்து உங்களை சுற்றி சுற்றி அடிக்கலாம். அதனால் எல்லாமே உங்களுக்கு வளமான ஒரு வாழ்க்கை அமையும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.